அ அம்மா, அன்னம், அப்பா. ஆ ஆசிரியர், ஆமை, ஆப்பம். இ இஞ்சி, இலை, இனிப்பு. ஈ ஈசன், ஈ ஈசல். உ உப்பு, உடுக்கை, உண்டியல். ஊ ஊஞ்சல், ஊறுகாய், ஊசி. எ எறும்பு, எருது, எருமை. ஏ ஏர், ஏடு, ஏணி. ஐ ஐவர், ஐவிரல், ஐம்பொன். ஒ ஒட்டகச்சிவிங்கி, ஒளி, ஒட்டகம். ஓ ஓடம், ஓணான், ஓநாய். ஔ ஔவையார், ஔடதம். அக் எஃகுவாள். எஃகு என்பது இரும்பை குறிக்கும். அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஒ ஓ ஔ. ஆயுத எழுத்து அக்.
learning butterfly சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.